ரேட்டு வந்தா வரும்போது ரேட்டு
வில்லேஜ் தான் கொண்டு வரணும். இந்த மீனை பார்த்தோன்னா விடவே மாட்டான், நான் விடவே மாட்டேன்.
அழகா இருக்கு.
நம்ம கடையில இருக்காங்க
அப்படியா?
பார்த்துக்கணும்.
மாமா, இங்க நான் ஒருத்தர் பார்த்தேனா, அவரை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் பாத்துக்க. ஆனா அது யாரும் எனக்கு கண்டுபிடிக்கவே முடியல.
இதுக்கப்புறம் என்ன மட்டும் நம்ம ஏரியா கேரளா கோயில் என்ன இருக்குல்ல, பழசு செல்லு இதுதான் நம்ம கடையில இருக்கா?
ஆ ஆமா. ம் ம் இப்ப இதெல்லாம் வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்களா?
வாட்சி ஸ்பீக்கரு.
துணி மாமா, எதுக்கு துணி?
இது பழைய துணி யூஸ் பண்ணிட்டு போடுவாங்கல்ல, குண்டிக்காரங்க வாங்குவாங்க.
பழைய துணியே? ம்
இப்போ இனிமேட்டு இதுக்கு உனக்கு தேவை.
மாமா, இந்த பச்சை பயிரும் அந்த கொண்டக்கடலையும் கொஞ்சம் வாங்கிக்கலாம் சரியா?
ம் அது நான் வாங்கி ஏதாவது எனக்கு எங்க வாங்கணும்னு தோணுது அங்கே வாங்கி.
பச்சை பயிரும் கொண்டக்கடலையும் அதான் வாங்கிக்கலாங்கிறேன். ஐய, பித்தளை சாமான்கள் நல்லா பழசா இருக்குது. பழசா இருக்குது லைட்டா. பழசா? பழசா மாமா? கலர் அப்பெல்லாம் வேணும்னு சொன்னேன்ல, இந்த இருக்கு பாரு.
அங்கதானே மலையை பார்த்தா காண்டமா அதே தாங்க அங்க லாஸ்ட் என்ன இருக்கு.
ம்
அது செட்டிங் போட தெரியல உனக்கு.
அம்மா, இன்னைக்கு நான் அந்த அக்காவை பாப்பேனா? அந்த அக்காவை
ம்
சால கருவாடு இல்லையா? அம்மா, புளி வாங்கி தரியா? மாமா, புளி கெட்டு போயிருமோ? மாமா, மேட் வாங்க மாமா. மேட்லாம் அழுக்கா இருக்கு.
எங்க இருக்காப்பா?
அம்மா, ரீத் வாங்கி தெரியா மாமா?
ம் எய்க்கு
ரீத் வாங்கி தரியா? தலையில வைக்க கொஞ்சம் விளக்கு அழகா இருக்கு ஒரு.
எனக்கு பார்த்தா தான் தெரியுமா?
ஆ ஆமா, அவ அமைதியா இருந்தேன்.
ஒரு பொண்ணு பார்த்தா தெரியுமா?
அம்மா, பொறிக்கடலை வாங்கி தரியா?
அப்பளம்
அப்பளமா?
சாப்பிட்றியா?
ஓ, பேட்டா?
கலர் அப்பளம்
பேட்டு. ஐ, என்னைய மாதிரி செருப்பு இருக்கு. ஏன் செருப்பு?
என்ன உனக்கு என்னென்ன வாங்கணும்?
சத்யா.
ஆ, உனக்கு என்ன வாங்கணும்? பூண்டு புளி வாங்கியாச்சு. வேற காய் மட்டும் வாங்கணும், அப்படி தானே? பீன்ஸு அந்த கேரட்டு அது மட்டும் வாங்கணும், அப்படி தானே? ஆ,
நான் வேற என்னமோ ஒன்று சொன்னேன்ல.
மேட்டு.
மேட்டு மறந்து போச்சே. பீலர்.
ம்
பீலர் உரிக்கிறது. பர்ஸ் வாங்கிட்டு போவோம், பர்ஸ் வாங்கிட்டு போவோம், பர்ஸ் வாங்கிட்டு போவோம். வத்தல் வாங்குமா மாமா? ஆ, வத்தல் வாங்குமா?
ம்
அந்த பயிர் வாங்க சொன்னேன்ல உன்னைய.
ஆ பூண்டு ரெண்டு கிலோ இரநூறுவா. பூண்டு ரெண்டு கிலோ இரநூறுவா. பூண்டு ரெண்டு கிலோ இரநூறுபா.
இதுவும்.
பூண்டு ரெண்டு கிலோ இரநூறுபா.
எது வேணும்?
ஆ மிளகா ரெண்டு கிலோ இரநூறுவா. மிளகா ரெண்டு கிலோ இரநூறுபா. மிளகா ரெண்டு கிலோ இரநூறுபா.
அரை கிலோ ஐம்பதா?